வணக்கம். தன்னிறைவு தேசம் கயானா. மின்னணு சாதனங்கள் மற்றும் அத்தியாவசிய பயன்பாட்டு பொருட்களை பெரும்பாலான நாடுகள் பிற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றன. உணவுப் பொருட்களும் இந்த பட்டியலில் இணைந்திருக்கிறது. ஆனால் கயானா நாடு ஊட்டச்சத்துமிக்க அத்தியாவசிய உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதில் தன்னிறைவு பெற்ற நாடாக விளங்குகின்றது. பால், மீன், இறைச்சி, தாவர அடிப்படையிலான புரதங்கள், மாவுச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள், காய்கறிகள், பழங்கள் ஆகிய ஏழு வகையான உணவுகளுக்கு இறக்குமதியை சார்ந்திருக்காமல் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து அங்கு வசிக்கும் மக்களுக்கு முழுமையான உணவு அளிக்கக்கூடிய வல்லமை பெற்ற நாடாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. நூற்றி எண்பத்தி ஆறு நாடுகளில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் இந்த ஏழு முக்கிய உணவுப் பொருட்களில் தன்னிறைவு பெற்ற ஒரே நாடு கயானா தான் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்நாட்டில் விவசாயத்திற்கும் உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படுகின்றது. நமது நாடும் சிந்தித்தால் நன்றாக இருக்கும். நன்றி.